ஆனா MGR கட்சி ஆரம்பிக்கும் போது MGR என்ன சொல்றாரோ அதை வேதம்னு மக்கள் நம்புனாங்க.
ஆமாண்ணா.
ஆனா இன்னைக்கு அப்படி நம்புவாங்களா?
ஆமா.
MGR அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்ச போது ரசிகர்கள் பட்டாளத்தை மட்டும்தான் நம்பி இருந்தாரு. ஆனா அவர்கிட்ட வந்து சேர்ந்தது பூரா திமுக ஆளுங்க பூரா வந்து சேர்ந்துட்டாங்க.
ஆ, திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு ஒரு மாற்று அரசியலுக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது அவருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கு.
மாற்று அரசியல்.
இன்னைக்கு Seeman உக்கு இருக்கிற அது ஒரு சக்சஸுக்கு vijay ஒரு மறைமுகமான காரணம் அப்படின்னு ஒரு அரசியல் பிரமுகர் சொல்றார். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் Thirumavalavan விஜயோட ஒரு தொடர்புல இருக்கிறாரு.
ஆமா, விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய கண்டம். அதுல வந்து அவர் வெற்றி பெற்றாதான் அவர் அரசியல் வாழ்க்கை.
வணக்கம்
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் vijay இன்னைக்கு ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாரு.
கொண்டாடுறாரு,
அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஆமா, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் நடிகர் இல்லை, அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ஒரு பிரதான தலைவராக உருவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசியல் கட்சியினுடைய
ஏன்னா தன்னுடைய அரசியல் பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு அறிவிச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு.
சொல்லிட்டு,
அது வரைக்கும் நான் எந்த தேர்தலையும் போட்டியிட மாட்டேங்கிறதையும் உறுதியா சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அவர் என்ன அடிப்படையில் அதை தேர்ந்தெடுத்தாருங்கிறது தெரியல. ஒருவேளை சட்டசபை தேர்தல் அப்போ வருது, உடனே அதுல குதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இது முடிவெடுத்தாரா என்னங்கிறது தெரியல.
ஆமா, சட்டசபை
ஆனா இந்த அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிற நடிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரும் மனசுலயும் MGR தான் இருக்கிறார். ஆனா இடையில இந்த பாக்கியராஜ், இந்த கார்த்திக், மன்சூர் அலிகான், டி ராஜேந்தர், சமீபத்துல கமலஹாசன், ஏன் குறைஞ்சபட்சம் விஜயகாந்த், இவங்களை கூட இவங்க நினைக்கிறதே இல்லை. எல்லாரும் MGR தான் நினைக்கிறாங்க. MGR அவர்கள் வந்து
இல்ல சக்சஸ் தானே எப்பயுமே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா எல்லாரும் MGR இல்லைங்கிறத இந்த நடிகர்கள்லாம், ஏன் சிவாஜி அவர்களை பாருங்க, அவரெல்லாம் தமிழ்நாட்டுல பெரிய ஒரு மாசு உள்ள தலைவர். MGR உக்கு அடுத்தது சிவாஜி.
ஒண்ணு
சிவாஜிக்குன்னு ஒரு மாசு இருந்தது. அரசியல்ல ஒண்ணும் இல்லாம அவர் தொகுதியில அவர் ஜெயிக்க முடியல.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லாம போயிட்டாரு.
அந்த மாதிரி தான் அரசியல் இருந்தது. ஆனா தமிழ்நாடு அரசியல் யார் வேணாலும் வரலாம். ஆனா நல்லவங்களுக்கு இந்த நாடு ஒரு நல்ல மதிப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதுல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா.
ஒரு vijay அரசியலுக்கு வரட்டும், ஆனா அவர் முன்வைக்க போறது என்ன, அவருடைய அரசியல் திட்டங்கள் என்னங்கிறத போக போக அறிவிப்பார். ஏன்னா மாநாடெல்லாம் நடத்திட்டு நான் அறிவிக்க போறேன், அப்புறம் மக்களை சந்திக்க போறேன், அப்போ எங்களுடைய கொள்கை திட்டங்கள் செயல் திட்டங்கள் எல்லாம் அறிவிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
நம்மளும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் வரட்டும்,
இல்லை, இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவருக்கான ஆண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அப்ப நம்ம பார்க்க போறோம் அரசியல் ரீதியா.
பார்க்க போறோம்.
ஏன்னா நீங்க வந்து நடிகர், அவரு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு டைரக்டர் எடுத்துக்குவாரு, அந்த படத்தோட முடிஞ்சு போச்சு அவருடைய அதோட லைஃப் ஓடுதோ ஓடலையோ அடுத்த படம் அவருக்கு புக் ஆயிரும்.
ஆமா, ஆஹ் அப்படி இல்ல,
பட் அரசியல் அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஆஹ் நீங்க அவர் வந்து ஜெயிச்சாதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு அவர் முன்னோக்கி போகவே முடியும்.
மக்கள் தான் டைரக்டர்கள். போக முடியும். ஆ.
இல்லைன்னா பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அவரால் முடியும். பட் அவர் வந்து ஒரு தெளிவாக இருக்காரு. என்ன தெளிவாக இருக்கிறாரு அப்படின்னா கமலஹாசன் சொன்னதுதான், பெரிய வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்ல.
ம். ம். ம்.
அண்ணா திமுகவும் திமுக மேல ஒரு சலிப்பு மக்கள்கிட்ட இருக்கு, அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் கமலஹாசன் அனௌன்ஸ் பண்றப்பே அதான் சொன்னாரு.
ம். இருக்கு. ஆ. ம். ம்.
அவரே இப்போ இப்போ என்ன திராவிட கட்சிகளோட கூட்டணியே இல்லைங்கிற மாதிரி சொன்னார் அவர். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு அவரோட நிலைமை வந்து வேற வழியே இல்லாமல் போயிட்டார்.
இப்ப அப்படி எப்படி இருக்கு? ஆ. ம்.
அதனால இப்போ இதே ஒரு நிலைமையில தான் vijay வர்றார். என்ன வர்றாரு?
ம். ம்.
கண்டிப்பாக நான் வந்து மாற்று அரசியலை கொடுப்பேன், திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு ஒரு மாற்று அரசியலுக்கு நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு நோக்கமாகவும் இருக்கு.
ம். ம். மாற்று அரசியல் ஆ. இருக்கு.
பட் அதில் சக்ஸஸாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது போக போக தான் பா தெரியணும்.
ம்.
ஆனால் ஒரு விஷயம், அதாவது vijayக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது.
ம். ம்.
அதாவது அவர் ஏதோ ஒரு சின்னத்திலேயோ இல்லை ஒரு அரசியல் கட்சியை வந்து அனௌன்ஸ் பண்ணால் அதை வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு.
ம். ம். இருக்கு. ஆமா, ஆமா.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நீங்கள் ஆமாம் ஆமாம் இருக்கிறாரு.
ரசிகர் பட்டாளம் நிறைய வச்சிருக்காரு.
இப்போ நம்ம என்ன வெற்றி கழகம்னு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே ரீச் ஆகிடுச்சு.
ம். ஆ.
நீங்கள் அதில் வந்து நம்ம தவிர்க்கவே முடியல. அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்குது.
ம். ம்.
அதாவது அந்த பட்டாளத்தை வச்சு அரசியலில் சக்ஸஸ் பண்ண முடியுமா தான் தெரியல.
ம்.
என்ன காரணம்னா சினிமா வந்து ஓடுது படம், அதுக்கு ரசிகர்கள் வந்து பெரிய லெவலில் கொண்டாட்டமாக இருக்குது.
ம். ம்.
பட் அரசியல் வேற.
ம்.
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு தலைவரை உருவாக்கணும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக அண்ணா திமுகவுக்கு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இருக்காங்க.
இல்ல, ஒரு கிளை அளவுல கூட இருக்காங்க.
கிளை அலுவலகம் இருக்கு, இல்லை பெரிய ஜாம்பவான்கள் இருக்காரு வழி நடத்துறதுக்கு.
இருக்காங்க. ம். இருக்காங்க, இருக்காங்க.
அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெரிய பெரிய ஆட்கள், அவங்க கிட்டத்தட்ட அரசியலில் ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் படுத்த அனுபவம் அந்த ஆட்கள் vijayக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்.
ஆமா. ம். பழுத்த அனுபவம் உள்ளவங்க. ம். ஆ.
ஏன்னா
ஏன்னா M G R அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்ச போது அவர் வந்து அந்த ரசிகர்கள் பட்டாளத்தை மட்டும்தான் நம்பி இருந்தாரு. ஆனா அவர்கிட்ட வந்து சேர்ந்தது பூரா திமுக ஆளுங்க பூரா வந்து சேர்ந்துட்டாங்க.
ஆஹ் அந்த திராவிட முன்னேற்றம்
மாற்று கட்சிகள்ல இருந்து தலைவர்களும் வந்தாங்க.
அவரே பேசி கூப்பிட்டுக்கிட்டாரு, எல்லாத்தையுமே கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு.
ஆ, இல்ல கூப்பிட்டுக்கிட்டு பேச அவரும் தனிப்பட்ட முறையில பேசினாரு.
ஆமா ஆமா
இந்த சில கணிப்புகள் சில கணிச்சாங்க, இவருக்கு தான் நம்ம அடுத்த எதிர்காலம்னு சொல்லி எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க.
வர ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சாங்க.
ஓடி வந்தாங்க. அது வர வழி நடத்துச்சு.
ஆமா,
அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே முத முத சந்திச்சது திண்டுக்கல் இடைத்தேர்தல்.
திண்டுக்கல்
ஆமா, அமோகமா ஜெயிச்சாரு. அது பாத்தீங்கன்னா அப்படி ஃபர்ஸ்ட் அடி அடிக்கும் போதே முத இதுல வெற்றி கிடைச்சதுன்னா அந்த கட்சி நல்லா டாப்ல வந்துடும்.
இல்ல நீங்க அதுதான்.
ஆமா, அதே மாதிரி vijayக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய கண்டம்.
ஸோ அதே ஒரு சூழ்நிலை வந்து vijayக்கு கிடைக்குமா?
அதுல வந்து அவர் வெற்றி பெற்றாதான் அவர் அரசியல் வாழ்க்கை.
இல்ல ஆட்கள் வேணும். அதாவது அரசியலில் பழுத்த அனுபவம் உள்ள ஆட்கள் வந்து vijayக்கு தேவை.
ம். தேவை. ஆ.
நீங்க அவர் வந்து நினைக்கிற மாதிரி புதுசாலாம் உருவாக்க முடியாது. ஏற்கனவே திமுக அண்ணா திமுக மாற்று கட்சியிலேருந்து வந்து சேர்ந்தாதான் அவரால் ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லாக அவர் அரசியல் பண்ண முடியும்.
ம். இல்ல, அவரு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா, அரசியல்ங்கிறது ஒரு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாதிரி பணம் கொடுத்து எல்லாரையும் வாங்கி வச்சிடலாங்கிற மாதிரி மொத்த குத்தகையா நம்ம அந்த புஸ்ஸி ஆனந்த வச்சிருக்காரு.
வச்சிருக்காரு.
அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல் தெரியுமாங்கிறது எனக்கு தெரியல.
தெரியல தெரியல உண்மை.
ஆனா தமிழ்நாட்டு களத்தெல்லாம் அவருக்கு புரிஞ்ச மாதிரியும் தெரியல.
அவர் பாண்டிச்சேரிக்காரர், அவர் பாண்டிச்சேரிக்காரரு.
எல்லாம் அவர் பேர்ல அறிக்கை வருது. அப்படி vijay இன்னும் இருக்கக்கூடாது, அவர் களத்துக்கு வரணும். எத்தனை நாளைக்கு புஸ்ஸியை வச்சுக்கிட்டு இவர் அரசியல் பண்ண முடியும்?
இல்லை இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி அதாவது இப்போ டிசம்பர் வரைக்கும் அவர் எல்லா கட்சி இது சினிமா படங்கள் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது அவருக்கு.
இவர் டைரக்டா மக்களை சந்திக்கணும். ம். ம்.
முடிச்சுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து முக்கியமான பிரமுகர்களை சந்திப்பார் அப்படிங்கிறான்.
ம். ம்.
முக்கியமான ஆட்கள்ல சந்திக்க ஆரம்பிக்க போகிறாரு.
ஓ. ஆ. ம்.
அதாவது அரசியல் தொடர்புடைய ஆட்கள், அவங்க வந்து தொழிலதிபராக இருக்கலாம், அரசியல் எம்எல்ஏவா எம்பியா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ஆ. ஆ.
அவங்களுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆ.
நீங்கள் பெரிய கல்வி வேந்தர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அரசியல் கட்சிகளுக்கு பின்ன பின்புறமாக இருப்பாங்க.
இருக்காங்க. ம். பின்புலமா இருக்காங்க. ஆமா.
சும்மா அதை மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பார்த்து பேச போகிறாரு. ஏற்கனவே அவருக்கு தொடர்பு இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஹீரோங்கிறதுல அவங்கள்ட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். இப்போ அரசியல் கட்சிக்கு இன்னைக்கு உதவுங்க அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பட் ஓட் பேங்க் எப்படி இருக்கும் அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு Seeman உக்கு இருக்கிற அது ஒரு சக்சஸுக்கு vijay ஒரு மறைமுகமான காரணம் அப்படின்னு ஒரு அரசியல் பிரமுகர் சொல்றாரு.
ம். ம்.
என்ன சொல்றாருன்னா, அதாவது போன எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம் இருந்துச்சு யாருக்கு, Seeman உக்கு.
ம். ம். Seeman உக்கு. ஆமா.
பட் இந்த முறை மைக்கு மாறுச்சு.
ஆ.
ஸோ கண்டிப்பாக பெருசாக ஓட்டு பெருசாக இருக்காது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமா ஆமா.
ஆனாலும் இந்த முறையும் அவர் நல்லா
இல்ல, போன தடவை விட கூடிட்டு.
கூடிட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாநில கட்சி அந்தஸ்து வந்துருச்சு அவருக்கு.
ஆமா, அந்தஸ்து வந்துட்டு.
இதுக்கு ஒரு காரணம் வந்து vijay Seeman உக்கு Vijayயுடைய ரசிகர்கள் மிகப்பெரிய பலமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 இருக்காங்க. அதனாலதான் இவர் vijay தம்பி vijay தம்பி vijay அப்படிங்கிற மாதிரி ஒரு பூசி மழுகுறாரு.
அதை விடவே மாட்டேங்கிறாரு.
மத்த யாரையுமே வாரி வீசுவாரு.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு vijay பிறந்த நாளுக்கு Seeman கட்சியுடைய ஆட்கள் எல்லாத்துடைய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க Vijayக்கு நன்றி சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவது அவங்க சோசியல் மீடியால நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லாமே Vijayக்கு நன்றி சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, போஸ்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஓ, சரி சரி. அப்ப கூட்டணிக்கு ஒரு கட்சி ரெடி ஆயிட்டு.
அதுக்கு ஒரு அது கன்ஃபார்ம். அவர் ஏற்கனவே வந்து Seeman உம் சொல்லிட்டாரு. பட் vijay நேரடியாக சொல்லலை, Seeman சொல்லிட்டாரு கண்டிப்பா தம்பி Vijayயோட கூட்டணி உண்டு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ஆ. ம். ம்.
சரி, Seeman கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. அடுத்த கட்டமா திமுக அண்ணா திமுக இல்லாம யார் யாருக்கு வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கலாமே.
ஆ. ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமா இருக்கிறது அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், விடுதலை சிறுத்தைகள் Thirumavalavan Vijayயோட ஒரு தொடர்புல இருக்கிறாரு.
ம். ஆமா ஆமா.
வாழ்த்துக்கள் சொல்றது இதெல்லாம் இருக்கு.
அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, எல்லா விஷயமும் இருக்கு. ஏன்னா பிறந்த நாளுக்கு தொலைபேசியிலேயே வாழ்த்து சொன்னார்.
ம். ஆமா.
வழக்கமாக அறிக்கை கொடுப்பாங்க.
இப்போ Seeman அந்த சாரி இவர் VCK வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுச்சு இல்லையா, அதுக்கு vijay வாழ்த்து சொன்னார்.
ஆ பெற்றுச்சு. ஆமா, vijay வாழ்த்து சொன்னாரு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி காங்கிரஸ் தலைவர் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மிகப்பெரிய ஒரு வாழ்த்து வந்து ஒரு பூரிப்புல பேசுறாரு.
ம். செல்வ பெருந்தகை வாழ்த்து சொல்றார். ஆ,
என்ன சொல்ல வர்றாங்க, நீங்க திமுகவும் அண்ணா திமுகவுடைய அட்ராசிட்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு ஒரு அடுத்த வாய்ப்பு இருக்கு, நீங்க கேட்குற சீட்டை கேட்குற சீட்டு நீங்க தரலன்னா நாங்க அங்க போயிடுவோன்னு இன்னைக்கே சொல்ற மாதிரி மறைமுகமா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆ. அப்ப துண்டு போட்டாங்க. ஆ, ஆ. அப்போ vijay கட்சிக்கு மூணு கட்சி இப்ப ரெடியா இருக்கு.
ஆனா ஒரு ரெடியா இருக்கு. நீங்க Seeman ஆல்ரெடி இருக்காரு, திரும்ப கிட்டத்தட்ட வந்துடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆ, ஆமா இருக்கு. ம்.
காங்கிரஸும் கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு டச்சில் இருக்கிறாங்க ஒருவேளை.
ஆ,
ஏன்னா இந்த லோக்சபா தேர்தல்லையே காங்கிரஸ் வந்து அதிமுகவோட ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்துச்சுன்னு கூட சொன்னாங்க.
ஆமா ஆமா. இல்ல நடந்தது உண்மைதான்.
ஆமா ஆமா பேசுனாங்க.
ம்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆ ஏன்னா இந்தியா கூட்டணியில் அவர் வந்து ஒரு முக்கியமான ஸ்ட்ராங்காக இருக்குது DMK, அது தவறாக போயிடும்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் டெல்லி தான் சத்தம் போட்டு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால தான் அங்க சேர்ந்தாங்க. ஆமா இருக்கிறாரு. ஆமா. ம்.
பட் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க கேட்குற ஒரு இருபத்தஞ்சி சீட்டு முப்பது சீட்டு தரலன்னா அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அவர் மூணாவது அணியாக தான் அமைவார்.
ம்.
அப்படி பார்க்குறப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் திமுக தனியாக இருக்குது, அண்ணா திமுக கூட்டணி தனியாக இருக்கும், பிஜேபி ஒரு மூணாவது அணி வச்சிருக்குது.
ம்.
ஸோ vijay தலைமையில் இப்போ நாலாவது அணியில் நடக்கும். அது வந்து அரசியல், அதாவது சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ஆமா ஆமா. ம்.
இந்த இப்படி நாளாக பிரிஞ்சா கண்டிப்பாக மீண்டும் திமுக தான் வாய்ப்பு.
ம்.
பெரிய விஷயமா யாருக்குமே பெருசாக இருக்காது. இதில் எப்படி vijay என்ன முடிவெடுக்க போறாரு? ஏன்னா நீங்கள் அட்லீஸ்ட் எதிர்கட்சியாவது போகணும்.
ம்.
அப்பதான் vijayக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் இருக்கும்.
ஆ. ஏர்முகமா இருக்கும். ம்.
நீங்கள் திருப்பி ஒரு மூணாவது அணியா நாலாவது அணியா போய் ஒரு அதாவது பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கணும், அஞ்சு பர்சன்டேஜ் வாங்கணும் கணக்கில் சொல்லிட்டு இருந்தாருன்னா vijayயும் காணப்படுவார்.
அப்புறம் அப்படி காணாம போயிடுவாரு. ஆ.
அவர் ஒரு சிவாஜியாவோ இப்போ நம்ம எடுத்துக்காட்டா இருக்கார்ல கமலஹாசனாவோ அவர் போயிடுறதுக்கான பெரிய ஆபத்து இருக்கு.
ம். ம். ஆபத்து இருக்கு.
அதனால vijay இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக ஒரு முடிவெடுத்து திமுகல அண்ணா திமுகல உள்ள ஆட்கள்கிட்ட ஒரு பேசி ஒரு தனது கட்சிக்கு கொண்டாந்தாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல அப்படி நீங்க மாற்றுக் கட்சியில இருந்து தலைவர்கள் வந்துருவாங்க. இவருக்கு உதவி செய்யறதுக்கும், அதாவது திமுக அதிமுகவுக்கு எதிரா ஒரு புதிய முகத்துக்கு உதவி செய்யறதுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்கறதுக்கும் சிலர் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
பொருளாதார பொருளாதார உதவியும் பண்ணுவாங்க,
ஏன்னா அது மட்டுமே இந்த கட்சியை வளர்த்துறாது. MGR வந்து அன்னைக்கு வளர்ந்ததுக்கு காரணம் அவருடைய சொந்த செல்வாக்கு ஒண்ணு, அது ஒரு காரணம் தான். அடுத்த காரணம் என்னன்னா மக்கள் சேவை.
மக்கள் சேவையை.
அவர் வந்து கிராஜுவலா வளர்ந்து வந்தார். அவர் வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போறேங்கிறத பாடல்கள்லயும் வசனத்திலையும்
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு விஷயம், நீங்கள் உங்கள் இதில் நான் கருத்து நான் மாறுபடுறேன். என்னன்னா அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லை, இன்னைக்கு அப்படி கிடையாது. அடுத்த நிமிஷத்துல உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடும்.
இல்ல நம்ம அதை பரப்பிடலாம்.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ செஞ்சிருவாங்க. ஆமாம்,
ஆனா இயற்கை நமக்கு ஒத்துழைக்கணும். அன்னைக்கு இருந்த ஆளுங்கட்சி மேல கொஞ்சம் வெறுப்பு இருந்தது. ஆனா MGR கட்சி ஆரம்பிக்கும் போது MGR என்ன சொல்றாரோ அதை வேதம்னு மக்கள் நம்புனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இன்னைக்கு அப்படி நம்புவாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு. MGR சொல்லிட்டாருன்னா அது வேதம் தான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நம்புனாங்க. இன்னும் சொல்ல போனா MGR உடைய மறைவுக்கு பிறகு ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகும் மலைவாழ் மக்கள் பலர் இன்னும் MGR உயிரோட இருக்காருன்னு சொல்லுவாங்க.
இன்னைக்கு MGR பாடல்களுக்கு ஒரு எங்க போனீங்கனாலும் நீங்க பஸ்ல போறீங்களா பார்த்துட்டு கேட்டீங்கன்னா அதுக்கான ஒரு கேட்குற அளவுக்கு இருக்குது.
ஒரு கேட்கறாங்களே, கேட்டாங்கன்னா சிலர் நின்று கூட கேட்டுட்டு போவாங்க. அந்த அளவு MGR இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு தமிழ்நாட்டுல.
இன்னொரு விஷயம் நம்ம பேசி ஆகணும் vijay விஷயத்துல. ஜோசப் vijay அப்படிங்கிறது அவருடைய அந்த பேச்சுலேயே ஒரு பெரிய அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. என்ன காரணம்னா, இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த அரசியல் ஒரு ஒரு தரப்பு போயிட்டு இருக்கு, ஜாதி தரப்பான அரசியல்.
போயிட்டு தான் இருக்கு. ஆமா, ஜாதி
ஸோ ஜோசப் விஜய்ங்கிற அவர் அந்த பேருக்கே அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அதாவது சிறுபான்மை பிரிவு, அதாவது ஆட்கள் இருக்காங்கல்ல, ஆமாம், அந்த கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து ஒரு பெரிய செல்வாக்கு அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முஸ்லீம் லீக் கட்சி இருக்குது, நீங்கள் அவங்க வந்து அமமுக நிற்கிறாங்க, இது தமுமுக நிற்கிறாங்க, அவங்க நிற்கிறாங்க, மனிதநேய மக்கள் கட்சியெலாம் நிற்கிது.
ஆமா,
பட் நீங்கள் கிறிஸ்தவர்களுக்குன்னு ஒரு பெரிய தலைவர்கள் இல்லை.
இல்ல
ஏன் அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குல்ல? அது அதாவது
இல்ல கிறிஸ்தவர்கள்னு பார்த்தா ஓட்டு அவங்க கிட்ட அவ்வளவு இல்லையே,
இல்லை ஓட்டு இல்லை, பட் நான் சொல்கிறேன் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் அவருக்கு வந்து சாலிடாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பட் அவர் அப்படி நடந்துக்குவாரா? அவர் தன்னை வந்து கிறிஸ்தவனை காட்டிகள் சொல்ல நான். ஆனால் ஜோசப் விஜய்ங்கிற அந்த பேச்சுக்கு அரசியல் அது ஒரு சாயம் சொல்லும் பூசதான் செய்வாங்க, அதில் ஒன்றும் செய்ய முடியாது.
செய்வாங்க. ஆமா
ஆனால் அது அதையும் அவருக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும், இந்த சமுதாயம் நம்மளை டேமேஜ் பண்ணணும்னா என்ன வேணாலும் சொல்லும்.
ஆமா ஆமா
MGR மலையாளின்னு சொல்லாத விஜயகாந்த தெலுங்குன்னு சொல்லுச்சு.
ஆமா
இன்னைக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்வர் குடும்பத்தை வந்து வேற மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்கலாம் இருக்கதால இருக்கிறாங்க.
இருக்கா செய்யறாங்க,
ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் அவர் போய் ஜெயிச்சு காட்டணும். அவர் vijay என்ன செய்ய போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்கிறத நாம தான் பார்க்கணும், பார்ப்போம்.
காட்டணும்.
வணக்கம்.